ஐயோருடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஐநூத்தி முப்பத்தஞ்சு கோடி. அது மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டுல மட்டும் நூத்தி எண்பத்தி ஏழு புள்ளி ஏழு ஜீரோ கோடி வசூல் செய்து நான் தாண்டா கிங்கு அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காரு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு நிறைய நெகட்டிவ் ரிவ்யூஸ் உங்களுக்கே தெரியும். படம் நல்லா இல்ல, படம் நல்லா இல்ல, பாக்காதீங்க பாக்காதீங்க அப்படின்னு அழுது அழுது புலம்பி தள்ளிட்டாங்க. இருந்தாலும் மக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஓரமா போய் உட்காந்து அழுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தலைவரை கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க. இது எல்லா படத்துக்கும் நடக்கிறதா. தலைவருடைய படம் எந்த படம் வந்தாலும் நல்லா இல்ல நல்லா இல்ல அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கு ஒரு கூட்டம் சுத்திக்கிட்டு இருக்கு. அவங்க இப்படியே கத்தி கத்தி ஒரு காலத்துல மென்டலாவே ஆயிட போறாங்க. இதுதான் நடக்கும். சரி, எது எப்படியோ இன்னைக்கு தலைவருடைய கூலி படத்தை மக்கள் கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஐநூத்தி முப்பத்தஞ்சு கோடி வசூல் பண்ணிருக்கிறதா இப்போ அதிரடியா அறிவிச்சிருக்காங்க. இவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா U F D A, United Film Distribution Association. இவங்க அதிரடியா அறிவிச்சிருக்காங்க. இதை இணைச்சிருக்கேன் பாருங்க. ஐநூத்தி முப்பத்தஞ்சு கோடி வசூல் பண்ணதா சொல்லியிருக்காங்க வேர்ல்டு வைட்ல. போடுறா வெடிய அப்படின்னு சொல்லலாம். இதுல என்ன ஒரு ஃபென்டாஸ்டிக் அப்படின்னாக்கா, இந்த படம் முதல் எடுத்த எடுப்புலேயே பாத்தீங்கன்னா ஏ சர்டிபிகேட். அதாவது ஏ சர்டிபிகேட் வந்தாலே தலைவருடைய படம்னாலே ஃபேமிலி ஆடியன்ஸ், குழந்தைங்க தான் கொண்டாடுவாங்க. அப்ப அவங்களுக்கு இது மைனஸ் பாயிண்ட் ஆயிட போகுது. அப்போ அப்படி இருந்தும் தலைவருடைய படம் இந்த அளவுக்கு வசூல் பண்ணிருக்குன்னா அது ரியலி கிரேட் அப்படின்னு சொல்லுவோம், ஃபென்டாஸ்டிக் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தலைவர் கூட மோதிய படங்கள், அதாவது வார் டூ, இது வார் ஒன் ஃபேமஸா ஓடி அதுக்கப்புறம் வார் டூ வந்தது. அதனால பெரிய எதிர்பார்ப்புல வந்த படம் கிளாஸ் ஆச்சு. அந்த மாதிரி மற்ற நடிகர்கள்லாம் பாத்தீங்கன்னா கிளாஸ்லாம் இருக்காது. ஏன்னா எல்லாம் தொடர் நடிங்க. தலைவர் பாத்தீங்கன்னா அதெல்லாம் பயப்பட மாட்டாரு. நீ யார் வேணாலும் வா, உன்னாட ஒரு ரூபாவது நான் அதிகமா வசூல் பண்ணுவேன் அப்படின்ற தெம்போட வருவாரு தலைவர். எது எப்படியோ இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஐநூத்தி முப்பத்தஞ்சு கோடி வசூல் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டுல மட்டும் பாத்தீங்கன்னாக்கா நூத்தி எண்பத்தி ஏழு புள்ளி ஏழு ஜீரோ கோடி வசூல் பண்ணியிருக்காங்க. அது ஃபுல் டீடைல் உங்களுக்கு இணைச்சிருக்கேன் பாருங்க. முதல் நாள் வசூல் முப்பத்தி ஒன்பது கோடி, இது வரைக்கும் வரலாறு காணாத சாதனை அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது நாள் பாத்தீங்கன்னா இதுவும் வந்து வரலாறு காணாத சாதனை, முப்பத்தி அஞ்சு கோடி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மூன்றாவது நாள் பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒரு கோடி. நான்காவது நாள் பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது கோடி. ஐந்தாவது நாள் பாத்தீங்கன்னாக்கா பன்னெண்டு கோடி. ஆறாவது நாள் பத்து கோடி. ஏழாவது நாள் ஏழு புள்ளி மூணு அஞ்சு கோடி. எட்டாவது நாள் ஆறு புள்ளி ஒன்னு அஞ்சு கோடி. ஒன்பதாவது நாள் அஞ்சு புள்ளி மூணு நாலு கோடி. பத்தாவது நாள் ஆறு புள்ளி ஜீரோ ஏழு கோடி. பதினொன்னாவது நாள் ஆறு புள்ளி ஏழு மூணு கோடி. எது எப்படியோ டோட்டல் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நூத்தி எண்பத்தி ஏழு புள்ளி ஏழு ஜீரோ கோடி. அதாவது இது பதினொன்னு நாட்கள்ல தான். இப்போ பதிமூணு நாட்கள் ஆயிடுச்சு. ரெண்டு நாட்கள் பாத்தீங்கன்னா நீங்க ஆறு ஆறு கோடி வேணாம், அஞ்சு அஞ்சு கோடி போட்டாலும் பத்து கோடி ஆயிடுச்சு. அப்போ பாத்தீங்கன்னா இங்க தொண்ணூத்தி ஏழு கோடி ஆயிடுச்சு. இன்னைக்கு கண்டிப்பா வந்து இன்னும் ஒரு மூணு கோடி வசூல் பண்ணிடுச்சுன்னா இருநூறு கோடி அடிச்சு தும்சம் பண்ணிடுவேன். அப்படியே பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஸ்டெபிளாவே போயிட்டு இருக்கு. அதாவது இந்த அஞ்சு கோடி ஆறு கோடி ஏழு கோடி அப்படியே வந்துகிட்டே இருக்கு. இது அப்படியே ஸ்டெபிளா போயிடுச்சுன்னா நூறு நாள் வரைக்கும் ஓடிச்சுன்னா பாத்துங்க, அப்படிதான் பட்டையை கிளப்பிடுவார் தலைவர். எல்லாரும் எதிர்பார்த்தா போல ஆயிரம் கோடி கன்ஃபார்முங்க. இப்படியே கண்டினியூஸா ஓடிச்சுன்னா கண்டிப்பா ஓடும். ஏன்னா தலைவருடைய படத்தை மக்கள் கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க, பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க. இப்போ தலைவருடைய கூலி படத்துடைய பாடல்கள் ஆல்பம் பாத்தீங்கன்னா சாதனை படைச்சிருக்கு. நூறு மில்லியன் நினைச்சிருக்கு பாருங்க. இது ஸ்போட்டிஃபை அந்த இதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு மில்லியனை கடந்து இப்போ சாதனை படைச்சிருக்கிறதா சன் பிக்சர் இப்போ போஸ்டர் வெளியிட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க. தலைவரின் சொந்தங்கள் இப்போ கூலி படத்தை கொண்டாடுறாங்களோ இல்லையோ, பொதுமக்கள் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேரு என்னென்ன ரிவ்யூஸ்லாம் சொன்னாங்க, எப்படியெல்லாம் விமர்சனம் செய்தாங்க அப்படின்றத நான் சொல்ல தேவையில்ல. இங்க ஒரு ஒரு தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு ஒரு மக்களுக்கும் தெரிய வந்துருச்சு எப்படியெல்லாம் எவ்வளவு செலவு பண்ணி அவங்க கூவுனாங்க அப்படின்ற முத கொண்டு எல்லாரும் தெரிஞ்சிச்சு. யார் யாரெல்லாம் இதுக்கு உடந்தையா இருந்தாங்க அப்படின்றதையும் நான் சொல்ல தேவையில்ல. எது எப்படியோ நீங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை பாத்தீங்களா, எப்படி இருக்கு? உங்க மனசார உங்களுடைய கருத்தை உங்களுடைய ரிவ்யூஸை கண்டிப்பா சொல்லுங்க. நீங்க ஃபைவ்க்கு அவுட் ஆஃப் எவ்வளவு கொடுப்பீங்க அப்படின்றத கண்டிப்பா நீங்க கமெண்ட்ல சொல்லி ஆகணும். ஏன்னா திருந்தாத ஜென்மங்களுக்கு இது ஒரு பதிலடியா இருக்கணும் அப்படின்னு நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.